தீ தொண்டு நாளை முன்னிட்டு தீயணைக்கும் பணியின் போது வீர மரணமடைந்த வீரர்களுக்கு வேடசந்தூர் தீயணைப்பு நிலையத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த 1944ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மும்பை துறைமுகத்தில் உள்ள ஒரு கப்பலில் தீப்பிடித்தது. இங்கு தீயணைப்பு பணியில் ஈடுபட்ட 66 தீயணைப்பு வீரர்கள் தீயில் கருகி வீர மரணம் அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த தீயணைப்பு வீரர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 14ஆம் தேதி தீ தொண்டு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தீ தொண்டு நாளை முன்னிட்டு வேடசந்தூர் தீயணைப்பு துறை அலுவலகத்தில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் சார்பில் உயிரிழந்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. வேடசந்தூர் தீயணைப்பு துறை நிலைய அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் கூறும்போது, தீ தொண்டு நாள் அனுசரிக்கப்படும் ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை தீயணைப்பு துறையினரால் பொதுமக்களிடம் தீ தடுப்பு முறைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். நடப்பாண்டு தீ தடுப்பு சாதனங்களை முறையாக பராமரிப்பதே தீ விபத்துகளை தடுப்பதற்கான வழியாகும் என்ற தலைப்பில் வருகிற 20ஆம் தேதி வரை பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றார்.
உங்களை தானே எடுத்து நானும் உங்களை எடுத்து படிக்கிறேன். சரி, ஓகே. 1940.
மௌன அஞ்சலி பண்ணிக்கோங்க. ஒரு 30 செகண்ட்.